Delhi குடியரசு தின விழா கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேசிய அளவில் மூன்றாம் இடம் பிடித்த திருச்சியை சேர்ந்த மாணவிகளுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியாவின் 75வது குடியரசு தின விழா நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி டெல்லியில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 1500 பெண்கள் கலந்து கொண்ட கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் திருச்சி கலைக்காவிரி கல்லூரி ஆதி நர்த்தகி குழுவைச் சேர்ந்த அரசி, ஜோவிட்டா, ஐரிஷ் நெல்சன், அர்ச்சனா, கீர்த்தனா ஆகிய 6 மாணவிகள் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இவர்களது குழு தேசிய அளவில் மூன்றாம் இடம் பிடித்தது. இந்நிலையில் கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகள் திருச்சி ரயில் நிலையம் வந்தடைந்தனர். அவர்களை கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆரத்தி எடுத்து பொன்னாடை போர்த்தி உற்சாகமாக வரவேற்றனர்.
எங்கள் டீம் வந்து ஆதி நர்த்தகி. நாங்கள் டெல்லியில் நடந்த 75வது குடியரசு தின விழாவில் கலை பண்பாட்டுத்துறை சார்பாக பரதநாட்டியம் ஆடிட்டு வந்திருக்கோம். 40 நாள் அங்கே இருந்தோம். 1500 பெண்கள் மட்டும் இந்த வருஷம் கலந்துக்கிட்டு ஆடினாங்க. அதில் நாங்கள் 6 பேர் எங்கள் டீம் இருந்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. 40 நாள் அங்கே இருந்தோம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணோம். நல்ல நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு. டான்ஸ்லேயும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், லைஃப்லேயும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸு.
இந்த மாணவர்கள் வந்து இந்த வந்தே பாரத் கலை விழா போட்டியில் பங்கெடுத்துட்டு அதில் வந்து காணொலி அனுப்பி அதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. நம்ம மாணவர்கள் பங்கெடுத்த தமிழ்நாட்டுடைய டீம் வந்து நடுவர்களுடைய அந்த மதிப்பெண் விகிதத்தில் டேப்லூல 3வது இடத்தை வென்றிருக்கிறார்கள். அதே போல நம்ம நடன குழுவில் நம்ம தமிழக அணி, குறிப்பாக திருச்சியிலிருந்து போன கலைக்காவிரியிலிருந்து போன இந்த மாணவர்கள் சிறப்பு பரிசையும் வென்று வந்திருக்கிறார்கள் டெல்லியிலிருந்து.